எப்போ என்ன குளிக்க போகிறதா இல்லையா?
ம் குளிக்க போனால் இதை சுத்தம் பண்ணி வச்சுட்டு போவோம்.
ம்
சுத்தம் பண்ணி அலசி வச்சுட்டு குளிச்சுட்டு எடுத்து நேராக போயிடும்.
மக்கள்கிட்ட காட்டு சட்டை சூப்பராக இருக்கான்னு பாருங்கள் மக்களே. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு. நித்திக்கே ஹாய் சொல்லு, இங்கே பாருப்பா, இங்கே ஹாய் சொல்லு. வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு. இப்போ நானும் அப்பாவும் என்ன பண்ண போகிறோம்னா மீன் வாங்க போகிறோம். என்னப்பா இங்கே பாரு, வணக்கம் சொல்லு.
வணக்கம். கறி எடுத்தாந்து சமைக்க வச்சுருக்கேன். அவருக்கு மீன் வேணுமா?
கண்ணுக்கு மீன் சாப்பிட்டா நல்லது.
கண்ணுக்கு மீன் நான் கண்ணாடி திங்கிறேன், வாயில் மீன் திங்கிறேன். உனக்கெல்லாம் எதை சாப்பிட்டாலும் அப்படி தான் இருப்ப நீ.
ஸோ மக்களே வந்து காலையிலேயே மட்டன்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து மீன் வந்து மாமாட்ட சொல்லியிருந்தோம். அவங்க வந்து ஆற்றுல வாய்க்காலில் பிடிச்சி வச்சுருக்காங்க. பிடிச்சி வைக்கல, பிடிச்சி வச்சவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. என்னப்பா?
வாங்கி வச்சிருக்கு.
ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நாங்கள் வந்து மீன் வாங்க போக போகிறோம். அப்படியே குளிச்சுட்டு வந்துடலாமாப்பா வாய்க்காலில்?
ஆ வெள்ளத்துக்கு போமா, இங்கேயே வலிக்கலாம்.
ஆ வாய்க்கால்லே குளிச்சுட்டு வந்துடுவோம்.
அதுவும் காவேரி தண்ணி தான் பெஞ்சி வருது. இதுலேயே வேணா குளிச்சுட்டு வரலாம்.
சரி, அப்படியே வாய்க்கால்லேயே ஒரு குளியலும் குளிச்சுட்டு வரலான்னு இருக்கோம் மக்களே. ஸோ மீன் வாங்கிட்டு வரோம். அம்மா
ஓ என்னது
பதினெட்டுக்கு என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்? இப்போ காலைல சாப்பிட்டாச்சு மட்டன் எடுத்து, மத்தியானமா வடை பாயசம் செஞ்சு கறி குழம்பு வச்சு அப்படியே சாமி கும்பிட்டு சாப்பிட்ணும்.
சரி. ஸோ பதினெட்டு ஆடி பதினெட்டுக்கு என்ன பண்ணுவாங்க?
ஆடி பதினெட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, புது பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் வந்து ஆற்றுக்கு தாலி பெருக்க போவாங்க.
தாலி பெருக்குதுன்னா?
தாலி பெருக்கிறதுன்னா தாலி வந்து வேற கயிறு மாற்றுவாங்க.
ஓ சரி.
ம் அந்த தாலி கட்டின கவரோட இருக்க அந்த கவுத்தை அவுத்து விட்டு வேற கவுரு மாற்றுவாங்க.
ம் வேற கவுரு.
ம் வேற கயிறு மாற்றுறது இன்னைக்கு.
சரி. எதுக்கு சட்டைலாம் எடுத்து வச்சிட்ருக்க?
சட்டெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்னா ஆற்றுக்கு போகணும்னா குளிக்கப்ப.
அடி அங்கேயே புது சட்டை போட்டு வரலான்னா.
ஆ
என்னகிட்டலாம் எதுவும் இல்லையா புது சட்டை?
ஒன்றுக்கிட்ட எதுவும் இல்லைங்கிறது நான் என்ன பண்ணுறது? நான் எச்சரிக்கை ஆடி பதினெட்டு வருதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். நான் விவசாயம் பண்ணுறேன்.
சரி, ஆடி பதினெட்டு எதுக்கு கொண்டாடுறீங்க? அம்மா ஒன்று சொன்னிச்சு, நீ சொல்லு.
ஆடி பதினெட்டு எதுக்கு கொண்டாடுறதுன்னா, ஆடி மாதம் வந்து மழைக்காலம், இது கோடைக்காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்குது.
ம் சரி.
அப்போ ஏரி குளம் ஆறு எல்லாம் தண்ணி எங்கேயும் நிரம்பி வரும்.
அப்போ ஆடி பட்டம் தேடி விதை விதை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதை வந்து எல்லாரும் கொண்டாடுறது. ஆனால் விவசாயி அதை இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம ஆற்றுல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வீட்டுக்கு வரலான்னு இருக்கேன்.
சரி சரி.
நீ வரியா?
நானும் தான் வரணும் மீன் எடுத்துக்கிட்டு.
வா. மேசை அது புது சட்டை இல்லாட்டி நான் இருக்கிற சட்டையை போட்டுக்கிட்டு வா.
சரி
நான் விவசாயம் பண்ண போகிறேன், புதுசு போட்டு தான் ஆகணும். நீ ஊட்ட வந்துடும், ஏதோ இருக்கிறத கட்டிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைவா.
சரி. டேய் மீன் வாங்க போமா?
பிஸ்கெட் வாங்கிட்டு வா.
ஆ
அப்பா வாங்கி வச்சிருக்குன்னு சொன்னார், வந்தால் எடுத்துட்டு போகிறது தான் அப்படின்னாரு.
ஆ அது சொல்கிறது தான் அப்படி. நான் இல்லைன்னா அப்போ கறி எடுத்து சிவன்னு வராமல் இருந்திருப்பேன். வாங்கிக்கலாம் மீனை எடுக்காமல் இருக்கிறதுன்னு முடியாது.
இந்தாங்க.
சரி காசை கையில் வச்சிருவா, போய் மீன் வாங்கிட்டு வந்துடும். நம்ம போய் தான் வாங்கணுமா?
போய்தான் ஒரு மதிப்பாக தான் போட்டு இப்போ சட்டியில் ஆக்கிட்டு போங்க, அப்போ தான் சரியாக வரும்.
ம் நம்ம தான் போயிட்டு ஆகணும்.
சரி மாமனை கூப்பிட்றோம்,
அம்மா அம்மா
வராரா? இப்போ பார்த்தீங்கன்னா மீன் இன்னும் வாங்கவே இல்லையா மாமா, சொல்லி தான் தரோம், நீங்கள் போங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க.
இங்க வச்சிட்டோம்.
மீன் இருக்குமாடா?
ஆ
சரி சரி. இருக்கா மீன்?
இருக்கு.
ரெண்டு கிலோ சொல்லு. கிலோ எவ்வளோவா?
ஒரு ரெண்டு தான் பெருசா இருக்கு, வேற எதுவுமே பெருசா இல்லை.
ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டோம். கரெக்டாக அவங்க பிடிக்கிறவங்கள்ட்டே வந்து நேராக வாங்கிக்கிட்டோம். புது வாய்க்காலில் அப்படியே வாங்கியாச்சு. இதே வாய்க்காலில் தான் நானும் அப்பாவும் குளிக்க போகிறோம். இந்த மீனை வாங்கின மீனை போய் பெரியம்மா வீட்டில் கொடுத்துட்டு வந்து குளிச்சுட்டு அப்புறம் மீனை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். நீ வண்டி ஓட்ட போறி? மீன் அப்படியே கையிலே வச்சுக்கலாம்ல. சரி அப்படின்னா. ஸோ மக்களே வாங்க வீட்டுக்கு போகலாம். மீன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம குளிச்சுட்டு போகிறதுக்குள்ளே ஸ்மெல்லு கண்டு போயிடுன்ட்டு பெரியப்பா வீட்லேயே வச்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கலான்ட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து மீனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறமா குளிக்க போகலான்ட்டு. மீனை க்ளீன் பண்ணுவோமாடா? இது இது என்ன மீன்ரா?
ஹெல்த்தி.
போடு. பெரிய மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டோ நாலு மீன் தான் மொத்தம் பெரிய மீன். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி மீன் தான். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கி துண்டு துண்டாக வச்சிட்ருக்கோம். எப்போ என்ன குளிக்க போகிறதா இல்லையா?
ம் குளிக்க போனால் அதை சுத்தம் பண்ணி வச்சுட்டு போவோம்.
ம்
சுத்தம் பண்ணி அலசி வச்சுட்டு குளிச்சுட்டு எடுத்து நேராக போயிடும்.
தலைவர் வந்து உரிச்சிக்கிட்டு இருக்கார், கடவாயை நோண்டிகிட்டு இருக்கார்.
இல்லை பூரா பிரித்து வெளில தூக்கிடுறோம்.
முக்காலும் சுத்தம் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு மீன் தான் கிடக்குது சுத்தம் பண்ணணும். தட்டை மட்டும் எடுத்துட்டு வா. மீன்லாம் நறுக்கி கழுவியாச்சு. கழுவியாச்சுங்க, நான் நறுக்கியாச்சு, கழுவிட்டு இருக்கோம்.
உடனே
அலசி போட்டுப்பா அப்படியே அள்ளி.
ஒரு நாலு உப்பு கல் வாங்கிட்டோம்.
உப்பு எடுத்துட்டு வா விஷ்ணு. உப்பை கொட்டி விட்டு நல்லா
ஒன்றும் பிடிக்க வேணாம். இந்த செந்தில் என்னைக்கா
நாளைக்கு மீன் எல்லா வேலையும் முடித்து கவரில் போட்டாச்சு. ஸோ மக்கள் இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீன் வேலை எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஒரு ஆசை இருக்கு மீன்.
ஸோ இனிமேல் குளிச்சுட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான் மீன் எடுத்துக்கிட்டு. என்ன நீனும் தாத்தாவும் சோப்பு வாங்கிட்டு வாங்க, நானும் மாமனும் இந்த வண்டியில் போகிறோம். சீக்கிரம் வந்து சேருங்க. ஸோ மக்களே, நம்ம குளிக்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. எப்படி சூப்பராக தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது அழகாக. புது வாய்க்காலுக்கு வந்திருக்கோம் குளிக்க. எப்பா வாப்பா, இறங்கலாமா? சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வரியா? தலைவர் புது சட்டை எடுத்திருக்காரு. குளிச்சுட்டு புது சட்டை தான் போடுவாராம், அதனால் சட்டையை எடுத்துகிட்டு இருக்காரு. மக்களே, நம்ம வந்து மீன் பிடிச்ச அதே வாய்க்காலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறோம். இறங்கலாமா சத்தி? தண்ணி செம்மையாக ஓடிட்டு இருக்கு மக்களே. ரொம்ப நாள் ஆச்சு இது போல் வாய்க்காலில் குளிச்சு. இந்தாண்ணா வண்டியை நிறுத்தி வச்சுட்டு இந்தாண்ணா கரைக்கு வந்துட்டோம். அப்படியே இங்கேருந்து குளிக்கலான்ட்டு. தண்ணி சூப்பராக ஓடியாருது. குளிக்கலாமாப்பா?
ஏன் குளிக்காம அப்புறம் எதுக்கு அந்த ஆத்து குளிக்கலாமா?
அதான் குளி டக்குன்னு.
குளிக்கலாமா?
வண்டியா?
ஏய் போயிடாதா, வா வா வா. ஆற்றுல போயிடாதடா. விடு விடு. சரி வரேன். ஏய் ட்ரெஸ் மாத்திரேன்.
ஆ நீ மாத்து. அப்படியே இழுத்துக்கிட்டே போகுது நம்மளை கிழக்குமா. தண்ணி கம்மியாக தான் வருது, ஆனால் நம்மளை நல்லா இழுத்துக்கிட்டே போகுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல குளியல் போட்டாச்சு. ஆ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக குளிச்சு முடிச்சாச்சு. அப்பாலாம் முன்னாடியே போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காரு. ரொம்ப திட்டுறாரு, என்ன என்னடா பண்ணுறீங்க வாங்கடான்னு. நம்ம தோட்டிட்டு கிளம்ப வேண்டியதான் மக்களே. எப்போ காட்டு சட்டையை காட்டு, மக்கள்கிட்ட காட்டு சட்டை சூப்பராக இருக்கான்னு பாருங்க மக்களே.
ஆ
சரிண்ணா இப்படியே போய் பெட்ரோல் போட்டு வரங்கிறியா?
ஆ அங்கால போய் பெட்ரோல் போட்டு வரேன்.
ஆ
நீ அப்படியே போய் மீன் எடுத்துட்டு கோயில் ஒரு சித்தி விட்டு வந்துரு.
சரி, அங்கே சந்திச்சுக்கலாம்.
அப்படியே அழைச்சிட்டு போவோம். அங்கே போய் பார்ப்பேன், ஆள் இல்லைன்னா நான் போயிட்டு பண்ணி நடந்தா வரணும் சொல்லிவிட்டேன்.
நம்ம வண்டியில் வந்து பெட்ரோல் இல்லாதனால கொஞ்சமாக இருக்கிறதுனால அப்பா போயிட்டு ஏழாவச்சில் போட்டுட்டு அப்படியே சித்தி வீட்டுக்கு வந்துடுறேன்னாரு. நாங்கள் இப்படியே போயிட்டு மீன் எடுத்துகிட்டு அப்பா கிட்ட போயிட வேண்டியதான். போகலாமா சித்தி? சரி, மீனை எடுத்தாச்சு. அப்பா நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கிளம்ப வேண்டியதான். போகலாமா சித்தி? வண்டியை பார்த்து ஓட்டுங்க. பாய்.
பாய்.
மீனை தாத்தாட்ட கூட முன்னாடி வச்சு பாரு.
கொழுவுண்டா கையில் பிடிச்சிக்கிறோம், சேர்த்து பிடிக்க முடியாது.
அப்புறம் ஆயாவுக்கு இட்லி மாவு கொடுத்துருக்கூட,
விட்டு நான் அதையும் அதையும் என்ன பிடிக்க முடியாதா?
அதை முன்னாடிக்கு உள்ள உள்ள சரி விட்டுறான்.
இன்னொரு ஏற்று எடுத்துட்டு
ஐயோ ஐயா வா, போட்டு கட்டி வச்சிருக்க வரைஞ்சி. வண்டி ஆஃப் பண்ணிப்பா. இந்தா சித்தி.
ஆ சோறுலாம் ஆக்கி விட்டேனே, அம்மாவுக்கு கொடுத்து போட்டுக்கிட்டான்.
ஸோ அது இட்லி மாவு, சாம்பார், சட்னிக்கு தக்காளி வெங்காயம்லாம் இருக்கு.
கொடு கொடு. ம் ஐயய்ய, சோறு வச்சுட்டேன்.
சரி எடு போகலாம்.
மீன் எடுக்க போய் இவ்வளோ நேரமாகி விட்டதென்று வீட்டில் திட்டப் போகிறார்கள்.
வண்டி வை.
செஞ்சிட்டியா? செஞ்சிட்டியா எல்லாம்? எவ்வளோ நேரம்? நாங்கெல்லாம் சித்தி வீட்லலாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சித்தி வீட்லலாம் மக்களே, நம்ம வீட்டில் என்ன ரெடி ஆகிட்டு இருக்கு? வடை எல்லாம் எல்லாம் ரெடி ஆனதான் சாமி கும்பிடணுமா? அப்படியே நம்மளும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடலாம்.
எட்டு மணி அந்த பக்கங்க.
நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுழியம், அப்படியே பார்த்தீங்கன்னா வடை,
அடி ஒரு அடி விடு.
குழம்பு. ஏ ஏன்டா ஏன்டா கடி கடிக்கிறான் கடிக்கிறான் ஏன்டா கடிக்காதடா.
ஏ ஏ அடி.
அப்படியே பார்த்தீங்கன்னா இலையில படசல் போட்டாச்சு சாமி கும்பிட்றதுக்காக.
இலையில படசல் இல்லை, படசல் போட்டாச்சு.
படசல் போட்டிருக்கு. பாக்கு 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 போடுவியா? ஆ பாக்குலாம் கிடையாது. ம்
சாமி மட்டும் கும்பிடு.
சாமி கும்பிடு,
சாமி கும்பிட்டு
சாமி கும்பிட்றா பாப்பா. டேய் சாமி கும்பிடு.
வா, விழுந்து கும்பிடு, கும்பிடு விழுந்து. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ
துண்ணூறு துண்ணூறு
போய்
இந்தா.
பூசிக்க. ஆ நீ பூசிக்கிட்ட
ஆ ஆமாம், சரி சரி சரி.
பூசிக்கிட.
சரி. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
இல்லை தலைவர் சாப்பிட உக்காந்துட்டாரு படசல் போட்டுட்டு.
சாப்பிட்டா நான் பாட்டு போய் ஆடு வைப்பேன், நீ சாப்பிடலாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டுலாம் பொழுது அடிப்போம். பசி என்ன வந்து செய்யுது சாப்பிடணும். கையில் இருக்கு வா, கையில்.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வீடியோ முடிக்க வேண்டியதுதான். இதுதான் நம்மளுடைய ஆடி பதினெட்டு. என்னப்பா?
ஆமாம், அடுத்த வருஷம் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகிடும் சொல்லிக்க வேண்டியது வீடியோ.
வயது கழிச்சு
அதே அவ்வளோதான் மக்களே, இன்றைய ஆடி பதினெட்டு. போனோம், வந்தோம், குளித்தோம், நல்லா சாப்பிட்டோம். மீன் வந்து எப்பப்பா நைட்டு தான் ரெடி பண்ணணும்.
அது நான் தனிஞ்சு வந்து எனக்கு மீன் சாப்பிட்டியா திம்பியா எனக்கு தெரியாது. எனக்கு வேறு வேலை இருக்குது. இப்போதைக்கு என் மீன் குளிக்கிறது இதே பார்த்துக்கணும்.
மீன் நம்மளே ரெடி பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இவ்வளோதான் மக்களே நம்மளுடைய ஆடி பதினெட்டு.
இந்தா.
சொல்லுப்பா,
அடுத்த வருஷம் ஆடி பதினெட்டுக்கு எல்லாரும் பார்ப்போம்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
வா, என்ன ஊத்து?